உதயநிதி ஸ்டாலினோட பிறந்த நாள். தமிழகத்துல திமுக ஆட்சி அமைந்ததற்கு பிறகாகவே பல்வேறு விதமான கஷ்டங்கள்லையும் துன்பங்கள்லையும் துயரங்கள்லையும் மக்கள் அவதிப்பட்டு இருக்கக்கூடிய வேளையில திமுக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரபலங்கள், வாரிசுகள் அவங்களுடைய பிறந்த நாளை வெகு விமர்சையா கொண்டாடிட்டு வர்றது வழக்கமாவே இருக்கு. அந்த வகையில இந்த உதயநிதி ஸ்டாலின் அவரினுடைய பிறந்த நாளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவரை பத்தி நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஆரம்ப காலகட்டத்துல அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு பட தயாரிப்பு நிறுவனத்தை ஒண்ணு ஆரம்பிச்சு அந்த தயாரிப்பு நிறுவனமே தற்பொழுது இருக்கக்கூடிய சின்ன படங்களுக்கு எல்லாம் வில்லனா மாறி இருக்கு. அப்படி ஒரு கம்பெனி தான் ரெட் ஜெயிண்ட் கம்பெனி. பல சின்ன பட தயாரிப்பாளர்கள் புலம்பி தவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல அதுக்கு அடுத்த கட்டமா தன்னுடைய மகன் அரசியல்ல வரவே மாட்டாரு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேட்டியிலேயே சொல்லி, அதுக்கப்புறமா அவரினுடைய மகனை சேப்பாக்கம் தொகுதியில நிக்க வச்சு அவரை ஆரம்ப காலகட்டத்திலே நாங்க அமைச்சரெல்லாம் ஆக்க மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறமா அவரை விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆக்குனாரு. அதுக்கப்புறமா இவ்வளவுதாங்க, நாங்க அமைச்சர் பதவி மட்டும்தான் கொடுப்போம், அதுவும் அமைச்சர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்ட ஒரே காரணத்தாலதான் அமைச்சர் பதவியானது கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்ட்டு ஒரு சப்பக்கட்டு ஒண்ணு கட்டி கடைசியில துணை முதல்வர் பதவியும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்படியே கட் பண்ணி நம்ம போனோம் அப்படின்னா விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா அவர் சொன்ன ஒரு விஷயம், அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு விளையாட்டு மைதானங்கள் ஆனது கட்டி தரப்படும் அப்படின்ட்டு ஒரு வாக்குறுதிய ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரா சொல்லியிருக்கிறாரு. வாக்குறுதி அப்படின்னு சொன்னாலே நீட்டுக்கு எதிராக எங்க கிட்டதாங்க சூட்சமம் இருக்கு, நாங்க வந்ததுக்கு அப்புறமாவே நீட்டை வந்து நாங்க ஒழிச்சிருவோம் அப்படின்லாம் வீரவசனம் பேசிட்டு இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக ஆட்சி அமைஞ்சு அஞ்சு வருஷம் முடியக்கூடிய இந்த தருவாயிலையும் நீட்டுக்காக நாங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கோம், வழக்கு தொடுத்திருக்கோம், வழக்கு தொடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சலிக்காம சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த சூழல் என்ன நடக்குது அப்படின்னா அவரினுடைய பிறந்தநாள் கொண்டாட்டமானது வெகு விமர்சையா பிளான் பண்ணிருக்கிறாரு பெரிய கருப்பன். அது எங்கன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய சிவகங்கையில இந்த ஒரு பிறந்தநாள் விழாவானது வெகு விமர்சையா இருக்கணும் அப்படின்ட்டு கரகாட்ட கோஷ்டி எல்லாம் கூப்பிட்டு அரைகுறை ஆடையோட மேடையில ஏத்தி அழகு பார்த்து நடனம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெரிய கருப்பன் அவர்கள் அமைச்சர் என்ன பண்றாரு அப்படின்னா, திமுக அமைச்சர் தூரத்துல இருந்து பார்த்தா அந்த நடன காட்சிகள் சரியா தெரியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நடனம் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய மங்கையர்களை அருகில வந்து ஆடுங்க அப்படின்ட்டு ஒரு அன்பு கட்டளையிட்டு பக்கத்திலேயே நடனம் ஆடி அதை ரசிச்சு பார்த்திருக்கிறாரு. இந்த வேளையில தென் பகுதியில் இருக்கக்கூடிய தமிழகத்தின் தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவு மழை வெள்ளமானது ஏற்பட்டு அங்கு மிகப்பெரிய அவதிக்கு அவங்க ஆளாயிட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில இவங்களுக்கு இந்த மாதிரியான கரகாட்டங்கள் எதற்கு, அதுவும் பக்கத்துல ரெண்டு அடி தூரத்துல எதுக்குங்க இவங்களுக்கு இதெல்லாம் அப்படின்ட்டு பல்வேறு தரப்பினர் திமுக உடன்பிறப்புகளே சும்மா குமுறிக்கிட்டு இருக்காங்களாம். குறிப்பா இந்த ஒரு சம்பவம் நடக்கிறத யாரும் செல்போன் மூலமா அடம் பிடிக்க கூடாது அப்படின்ட்டு அவங்களுக்கு அதிகார துணியில கட்டளையும் இடப்பட்டிருக்குதான். இதெல்லாம் மீறி இந்த காட்சிகளானது தற்போது வெளிவந்திருக்குது. அட இது என்னங்க பெரிய விஷயம், இதுக்கு மேல ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி சென்னை வியாசர்பாடியில ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கூடிய அந்த சமயத்திலேயே பெரம்பூர் பகுதியில மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்று அமைச்சர் சேகர் பாபு பெண்களோடு ஒன்னா சேர்ந்து ஒரு நடன நிகழ்ச்சியை நடத்தி சும்மா பங்கமா செஞ்சிருப்பாரு இல்லையா? திமுக காரர்கள் அவங்க மட்டும் மகிழ்விக்கும் விதத்துல மக்கள் எக்கேடு கேட்டா எங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நிகழ்வானது இருந்ததா அதை பார்த்திருக்கக்கூடிய நபர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பத்தியும் அதே வேளையில திமுகவினுடைய ஆட்சியானது எப்படி இருக்கு அப்படின்ட்டு வீடியோ பார்த்துருக்கக்கூடிய நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இவர்களினுடைய இந்த கரகாட்டமும் நடன நிகழ்ச்சியும் எந்த அளவுக்கு பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.